ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shakthi's lifestyle. இன்றைக்கி என்ன டாபிக் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், குழந்தை வளர்த்துறது. குழந்தை வளர்த்துறதை பற்றி ஆல்ரெடி முன்னாடியே ஒரு டாபிக் நான் வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பொதுவாக ஒரு நடுத்தர வர்க்கத்தில் அதிக செலவு பண்ண வேண்டாம் அந்த மாதிரியான டாப்பிக்கு. இது டோட்டலி வேறு, சரிங்களா? என்ன வேறு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பொன் குழந்தை அப்படின்னு சொன்னால் அதை வந்து வேறு மாதிரி பொத்தி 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 வளர்த்துவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதுவே பசங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நம்ம எப்படி வளர்த்தலாம்? ஏன்னா ஆல்ரெடி எனக்கும் ரெண்டு பசங்க தான், எனக்கு அந்த அனுபவம் நிறையவே இருக்குது அப்படின்றதுனால நான் அதை உங்களோடு ஷேர் பண்ணிக்கிறதுல விரும்புகிறேன். ஷேர் பண்ணிக்கிறதுக்கு க கலந்து பேசுகிறதுக்கு விரும்புகிறேன். நான் என்ன ஃபாலோ பண்ணினோ அந்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரவும் ஆசைப்படுறேன், சரிங்களா? எனக்கு ரெண்டு பசங்க தான் இருக்காங்க. அவங்கள நான் எப்படி வளர்த்தேன் அப்படின்னு சொன்னால், எதுக்கு செல்லம் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் செல்லம் கொடுப்போம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி தருவோம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத செலவுகள், குறும்பு பண்ணால் மிரட்டுறது, அடிக்கிறது, இது எல்லாமே எல்லா வீடுகள்லேயுமே நடந்து நடக்கிறது தான், நடந்தது தான். நாங்களும் அதை எல்லாத்தையுமே செஞ்சுருக்கோம். ஆனால் அப்போது அந்த சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பா நம்மளை மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான கோபதாபங்கள் குழந்தைங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நம்ம சில விஷயங்களை மிரட்டி சிலதையெல்லாம் சொல்லி புரிய வைக்கும்போது அவங்களுக்கு அந்த வயசில், அந்த சிறு வயசில் என்னது இது நம்மளை எந்நேரம் மிரட்டுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும். ஆனால் அதுவே அவங்க கொஞ்சம் பெரியவங்களாயிட்டாங்கன்னா நம்ம தாராள நல்லபடியாக புரிஞ்சுக்குவாங்க. அவங்க நமக்கு நல்லது தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க. அது எல்லா பசங்களுமே. இன்னொன்று என்னென்னா, குறிப்பாக இது பசங்களை பெற்றவங்களுக்கு நான் ரொம்பவே சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆம்பளை பசங்களை குழந்தையிலிருந்தே வளர்த்தும் போது இருந்தே பெண் குழந்தைங்களை மதிக்க கற்றுக் கொடுக்கணும். அவங்க உங்களுடைய பெண் குழந்தைகள் அப்படின்றவங்க நம்ம வீட்டினுடைய செல்வங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மரியாதை உணர்வு, ஒரு அவங்களுடைய விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுக்கறது, அவங்க விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு பொறுப்புணர்வோட பொண்ணு அப்படின்றவ உனக்கான ஒரு துணை மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்நாள் வரைக்கும் வரக்கூடிய ஒரு ஒரு உறவு, ஒரு உயிர் அப்படிங்கிறத மனசில் வைக்கணும், பதிய வைக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அதை கொண்டுட்டு வந்துடணும். அதை ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, இந்த பாலியல் குற்றங்களெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயங்கள் நான் சொல்கிறேன். பசங்களுக்கு பிள்ளைங்க கிட்ட நல்லா ஜோவியலாக பேசுறது, ஒரு ஃப்ரெண்டு அது எந்த லிமிட்டோடு இருக்கணும், ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி அவங்க எந்த லிமிட்டோட பழகணும், இந்த மாதிரியான ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு தப்பான ஒரு எண்ண ஓட்டமே இல்லாமல் அந்த பசங்க வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டாக அவங்களுக்கு ஒரு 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 கூட வேலை செய்கிற இடங்கள்ல ஒரு பொண்ணு வேலை செய்கிறாளா, அவள் தனியாக போக பயப்படுறாளா, அவளை வீடு வரைக்கும் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறாங்களா, ஒரு பாதுகாவலனா அந்த மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நம்ம பசங்களுக்கு முதல்ல இருந்தே கொண்டுட்டு வந்துடணும். உன்னால் அந்த பொண்ணுக்கு எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த ஒரு தவறுதலான விஷயங்களும் நடக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை ஒவ்வொரு பொண்ணுக்கிட்டையும் நம்ம பசங்க கொடுக்குற மாதிரி நம்ம வந்து வளர்த்தணும். அப்படி வளர்த்தணும்னு சொன்னால் நாட்டில் நிறைய இப்போ நடக்கிற பாலியல் தொல்லைகள் அப்படின்னும் போது நம்ம பசங்களை நல்லா வளர்த்தணும்னு சொன்னாவே அந்த பாலியல் குற்றங்கள் பாதியாக குறைஞ்சிடும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த இந்த என்னுடைய தனிப்பட்ட கருத்தை எத்தனை பேர் ஏற்றுக்குவீங்கிறதும் எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் என்னுடைய கருத்தை நான் உங்ககிட்ட பதிய வைக்கிறேன். இந்த கருத்துக்கு ஏற்புடையவங்க நீங்கள் சொல்லியிருக்கிற கருத்து நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்பு இல்லாதவங்களும் நீங்கள் அதையும் சொல்லலாம். இது வந்து இந்த பதிவு குறிப்பாக ஆண் குழந்தைங்களை எப்படி வளர்த்தணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இருக்கிறதுனால நான் இதில் வந்துட்டு இதை மட்டும் சொல்லியிருக்கேன். பெண் குழந்தைகளை எப்படி வளர்த்தணும் அப்படின்றதையும் நான் தனி ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் பதிவு பண்ண தயாராக இருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த பதிவும் வரும், சரிங்களா? தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், விடாமுயற்சி இது எல்லாமே இருக்கலாம் குழந்தைங்களுக்கு. இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வரணும். அது பசங்களாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி இருக்கணும். ஒரு கூட படிக்கிற ஒரு பையன், கூட வேலை செய்கிற ஒரு இடம், இந்த மாதிரி இடங்களாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடுங்க. உங்களோட வேலைகளில் நான் அவனை விட பெஸ்ட்டாக பண்ணணும், அவனை விட பெஸ்ட்டாக என்னோடய மார்க் வந்து அவனை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்ற போட்டி இருக்கட்டும். ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் பொறாமை மட்டும் எப்பவுமே இருக்கவே வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஒரு ஒரு குழந்தைங்களுக்குமே சொல்லி கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பகைமை உணர்வு அப்படிங்கிறதே நம்ம குழந்தைங்களுக்கு வராது. நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட வீடுகள்லேருந்து ஒவ்வொரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி மாற்றத்தை நம்முடைய வீட்டில் மொதல் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வீடும் மாறும்போது ஒரு தெரு மாறும், ஒரு தெரு மாறும்போது ஒரு ஊரே மாறும், ஒரு ஊர் மாறும்போது ஒரு சமூகமே மாறும். மாற்றம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடியது தான். அந்த மாற்றத்தினுடைய முதல் படி நம்ம வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.